ஹாய் நண்பா, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற மூன்றாவது இயல் பகுதியிலிருந்து Line By Line question பார்க்க போகிறோம். இந்த பகுதியிலிருந்து 70 கேள்வியை நான் எடுத்து வந்திருக்கேன். செய்யுள், உரைநடை, மொழித்திறன் பயிற்சி, திருக்குறள் எல்லா இடத்துலேருந்தும் டேட்டாவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதே மாதிரி மற்ற இயல்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? விருந்தே புதுமை என்று கூறியவர் தொல்காப்பியர். விருந்தே புதுமை என்று சொன்னவர் தொல்காப்பியர். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளவர் யார்? கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் பண்ணுறாங்க என்று குறிப்பிட்டவர் கம்பர். கம்பர். விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக கூறியவர் யார்? விருந்தினருக்கு உணவு பரிமாறுவாங்க இல்லைங்களா, அவங்க எப்படி சிரித்த முகத்தோட பரிமாறுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை ஜெயங்கொண்டார் சொல்லியிருக்காரு. ஜெயங்கொண்டார். அடுத்த கேள்வியை பாருங்க. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் என்று பாடியவர் யார்? இந்த பாட்டு வரிக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரர்கள் அமிழ்தத்தை கொடுத்தாலும் அதை தமிழர்கள் தனியாக சாப்பிட மாட்டாங்க, எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. அடுத்த கேள்வி, அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்னும் நூல் என்ன? அல்லில் ஆயினும், அல் அப்படின்னா என்ன அர்த்தங்க? அல் அப்படின்னா இரவுன்னு அர்த்தம். இரவு நேரத்தில் வந்தாலும் விருந்தினர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்பாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய கருத்து. இப்படி சொல்லக்கூடிய நூல் நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று சொல்லும் நூல் நற்றிணை. அடுத்த கேள்வி, வறிய நிலையிலும் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலிலிட்டு குத்தி உணவளித்த செய்தியை கூறும் நூல் என்ன? அதாவது சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அப்படிப்பட்ட சூழல்லையும் விருந்தினர் வந்துட்டார். அப்போ அவருக்காக விதைக்காக வச்சிருந்த திணையை எடுத்து அதை சமைச்சு உணவாக பரிமாறியிருக்காங்க. இந்த தகவலை சொல்லும் நூல் புறநானூறு. புறநானூறு. விருந்தினரை உபசரிப்பதற்கு கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்த செய்தியை கூறும் நூல் என்ன?
ஒரு விருந்தினர் வீட்டுக்கு வந்துட்டார். அவருக்கு சாப்பாடெல்லாம் ஆக்கி போடணும், கையில் காசே இல்லை. சரி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா கருங்கோட்டு சீரி யாழ் அப்படிங்கிற ஒரு வகையான யாழ் இருக்குது. இந்த யாழை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அந்த காசை வாங்கிட்டு வந்து அதில் சமைச்சு உணவு பரிமாறி இருக்காங்க. இந்த தகவல் எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்குன்னா புறநானூரில் சொல்லப்பட்டிருக்கு. புறநானூறு. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் உணவும் கொடுத்தனர் என்ற செய்தியை கூறும் நூல் என்ன? நெய்தல் அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த பகுதியும். நெய்தல் நிலத்தில் வாழ்கிறவங்க பாணர்களை வரவேற்று அவங்களுக்கு குழல் அப்படிங்கிற மீனுடைய கறியையும் உணவையும் கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்தியை கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை. அடுத்த கேள்வி, காலின் ஏழடி பின் சென்று என்று கூறும் நூல் என்ன? ஒரு சொந்தக்காரங்க வந்தார், வந்துட்டு அவர் கிளம்பி போகிறாரு. போகும்பொழுது வீட்டில் இருக்கிறவங்க 7 அடிக்கு அவர் கூடையே போயிட்டு அவரை வழி அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த தகவலை கூறும் நூல் பொருணராற்றுப்படை. பொருணராற்றுப்படை. பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்று கூறும் நூல் என்ன? பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்று கூறும் நூல். அதாவது வீட்டுடைய கதவை சாத்துறதுக்கு முன்னாடி யாராவது இருக்கீங்களா, வாங்க அப்படின்னு கூப்பிட்றதான் தமிழுடைய பண்பாடு. இதை பற்றி சொல்லக்கூடிய நூல் குறுந்தொகை. குறுந்தொகை. ஆண்டுதோறும் வாழை இலை விருந்து விழாவை கொண்டாடும் அமெரிக்க நகரம் எது? ஆண்டுதோறும் நடத்துகிறாங்க வாழை இலை விருந்து விழா. எந்த நகரத்தில் நடக்குதுன்னா அமெரிக்காவில் மினசோட்டா அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது, அங்கே தான் நடத்துகிறாங்க. அடுத்த கேள்வி, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்று கூறும் நூல் என்ன? நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, கல்வியையும் செல்வத்தையும் பெற்ற பெண்கள் ஈகையும் கொடையும் கொடுக்குறாங்கன்னு ஃபஸ்ட்டே பார்த்தோம். எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்லியிருக்காரு. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று கூறும் நூல் என்ன? ஒரு பக்கம் விருந்தினர் உட்கார்ந்துருக்காரு, இன்னொரு பக்கம் ஒரு ஏழை வந்து உட்கார்ந்துருக்காரு. இரண்டு பேருக்குமே ஒரே மாதிரி முகமலர்ச்சியோடு உணவை வந்து வழங்கினாங்க அப்படிங்கிற தகவலை கூறக்கூடிய நூல் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி. அடுத்த கேள்வி, பொருத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும்.
விடையை பார்க்கலாங்களா? எருதின் அப்படின்னா வந்தால், அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகின்ற, அருகுற அப்படின்னா அருகில், பண்டி அப்படின்னா வயிறு. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பை பொறுத்துக. இலக்கண குறிப்பை பொறுத்துங்க பார்க்கலாம். நன்மொழினா என்ன, வந்துன்னா என்ன, வியத்தல், ஆடுக. விடையை பார்க்கலாமா? இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. நன்மொழி அப்படின்னா பண்புத்தொகை, வந்து என்பது வினையெச்சம், வியத்தல் என்பது தொழில் பெயர், ஆடுக என்பது வியங்கோல் வினைமுற்று. அடுத்த கேள்வி, காசிக்காண்டம் என்பது என்ன? காசிக்காண்டம் அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. காசி நகரத்துடைய பெருமைகளை கூறுகிறது. காசிக்காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகிறது. காசிக்காண்டம் என்ற நூலை எழுதியவர் யார்? காசிக்காண்டம் என்ற நூலை எழுதியவர் அதிவீரராம பாண்டியர். அதிவீர ராம பாண்டியர். அதிவீரராம பாண்டியர் எந்த பகுதியின் அரசர்? இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு அரசர். எந்த பகுதியின் அரசர்? இப்படியே பார்க்கலாங்களா? கொற்கை என்ற பகுதியின் அரசர். கொற்கை பகுதியின் அரசர். அடுத்த கேள்வி, வெற்றி வேற்கை என அழைக்கப்படும் நூல் எது? வெற்றி வேற்கை அல்லது வெற்றி வேட்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி அழைக்கப்படும் நூல் நறுந்தொகை. நறுந்தொகை. அடுத்த கேள்வி, சீவலமாறன் என்ற பட்டப்பெயர் பெற்றவர் யார்? சீவலமாறன் என்ற பட்டப்பெயர் பெற்றவர் அதிவீரராம பாண்டியர். அதிவீரராம பாண்டியர். அதிவீரராம பாண்டியர் எழுதிய நூல்களுள் சரியானது எது? கீழே இருக்கிற 4 நூலில் எது எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். இப்படியே பார்க்கலாங்களா? நைடதம், லிங்க புராணம், கூர்ம புராணம், வாயு சம்ஹிதை. இந்த 4 நூலையும் எழுதியவர் அதிவீரராம பாண்டியர். எல்லாமே சரிதான். அடுத்த கேள்வி, உப்பில்லா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்று கூறும் நூல் என்ன? உப்பே இல்லாத சாப்பாடை போட்டாலும் அது அமிர்தத்துக்கு சமம் என்று கூறும் நூல் விவேக சிந்தாமணி. விவேக சிந்தாமணி. அடுத்த கேள்வி, செங்கீரை பருவம் நிகழும் காலம் என்ன? செங்கீரை பருவம் அப்படிங்கிற ஒரு பருவம் இருக்குது. இந்த பருவம் எந்த மாதத்தில் நிகழும்னு கேட்டிருக்காங்க. விடை 5 முதல் 6 மாதங்களில் நிகழும். செங்கீரை பருவம் 5 மாதத்திலிருந்து 6 மாதம் இந்த காலகட்டத்தில் நிகழும். அடுத்த கேள்வி, அணிகலன்களை பொறுத்துக. இங்கே பார்த்தீங்கன்னா 5 ஆப்ஷன் இருக்குங்க. ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிறத எடுத்து அப்படியே கொடுத்துருக்கேன்.
எங்கெங்கே எது வருங்கிறத கண்டுபிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் முடிஞ்சால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. சரி, விடையை பார்க்கலாங்களா? சிலம்பு அப்படின்னா காலில் அணிவது, அரைஞான் என்பது இடையில் அணிவது, சுட்டி என்பது நெற்றியில் அணிவது, குலை என்பது காதில் அணிவது, சூழி என்பது தலையில் அணிவது. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் குமர குருபரர். குமர குருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் எத்தனை வகையான சிற்றிலக்கிய நூல்களுள் ஒன்று? இங்கே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிற்றிலக்கியம் எத்தனை வகைப்படும்? இதுதான் கேள்வி. விடையை பார்க்கலாங்களா? 96 வகை சிற்றிலக்கியங்களை ஒன்று தான் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். சிற்றிலக்கியங்கள் 96 வகை. அடுத்த கேள்வி, பிள்ளை தமிழ் இலக்கியம் மொத்தம் எத்தனை பாடல்களால் பாடப்படும்? ஒரு பிள்ளை தமிழ் நூல் எழுதுறாங்கன்னா அந்த நூலில் மொத்தமாக எத்தனை பாட்டு இருக்குங்க? விடையை பார்க்கலாங்களா? மொத்தம் அந்த நூலில் 100 பாடல்கள் இருக்கும். 100 பாட்டு இருக்கும். அடுத்த கேள்வி, பிள்ளை தமிழில் உள்ள பருவங்கள் எத்தனை, பாடல்கள் எத்தனை? இதை சரியாக வரிசைப்படுத்தணும். ஒரு பிள்ளை தமிழ் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் 100 பாட்டு இருக்கும். அதில் 10 பருவம் இருக்கும். ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 பாடல் வீதம் மொத்தம் 100 பாட்டு இருக்கும். அப்போ 10 பருவம் 100 பாடல்கள். குமரகுருபரர் வாழ்ந்த காலம் என்ன? எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் குமரகுருபரர்? விடையை பார்க்கலாங்களா? விடை 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். அடுத்த கேள்வி, குமரகுருபரர் எழுதிய நூல்களுள் சரியானது எது? எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கந்தர் கலிவெண்பா சரி, மதுரை கலம்பகம் சரி, நீதிநெறி விளக்கம் சரி, சகலகலா வள்ளி மாலை சரி. இங்கே இருக்கிற எல்லாமே குமரகுருபரர் எழுதிய நூல்கள் தான். எல்லாமே சரிதான். அடுத்த கேள்வி, குமரகுருபரர் அறிந்த மொழிகளில் தவறானது எது?
அவருக்கு 3 மொழி தெரியும்னு ஸ்கூல் புக்கில் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், 4 மொழி இருக்குது. அப்போ எது தப்பு? விடையை பார்க்கலாங்களா? தமிழ் தெரியும், வடமொழி தெரியும், இந்துஸ்தானி தெரியும், உருது தெரியாது. உருது தெரியாது. அடுத்த கேள்வி, குழந்தை தன் கைகளை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்து முகம் அசைந்து ஆடும் பருவம் என்ன? ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை கையை ஊனுது, ஒரு காலை மடக்குது, இன்னொரு காலை நீட்டுது, தலை நிமிர்ந்து பார்க்குது. இது எல்லாம் நிகழும் பருவம் செங்கீரை பருவம். செங்கீரை பருவம். அடுத்த கேள்வி, வட்டார வழக்கு சொற்களை பொறுத்துக. இங்கே பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் தான் இருக்குதுங்க. வட்டார வழக்கு சொற்கள் விடையை பார்க்கலாங்களா? பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, தேசாந்திரிகள்னா நாடோடிகள், பதனம் அப்படின்னா கவனமாக. அடுத்த கேள்வி, வட்டார வழக்கு சொற்களை பொறுத்துக. வட்டார வழக்கு சொற்களை பொறுத்துங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? நீத்து பாகம் அப்படின்னா மேல் கஞ்சி, மகுழி அப்படின்னா கஞ்சி, மந்தகாசம்னா குறுநகை, வரத்துக்காரனா புதியவன். அடுத்த கேள்வி, வட்டார வழக்குச் சொல்லில் கடிச்சி குடித்தல் என்பதன் பொருள் என்ன? கடிச்சி குடித்தல் இதனுடைய பொருள் வாய் வைத்து குடித்தல். கடிச்சு குடித்தல்னா வாய் வைத்து குடித்தல். அடுத்த கேள்வி, கரிசல் இலக்கியம் என்ற இலக்கிய வடிவம் எந்த ஊரை சுற்றியுள்ள வட்டார பகுதிகளிலிருந்து தோன்றியது? கரிசல் இலக்கியம் அப்படிங்கிற ஒரு இலக்கியம் இருக்குது. இந்த இலக்கியம் எந்த ஊரை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து உருவாச்சுன்னு கேட்டிருக்காங்க. விடை கோவில்பட்டி. கோவில்பட்டியை சுற்றி இருக்கிற ஊர்கள், அதை வச்சு தான் கரிசல் இலக்கியங்கள் உருவாச்சு. கரிசல் மண்ணின் படைப்பாளி எனப்படுபவர் யார்? கரிசல் மண்ணின் படைப்பாளி என அழைக்கப்படுபவர் கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமி. கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் யார்? கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் கி. ராஜநாராயணன். கி. ராஜநாராயணன். அடுத்த கேள்வி, கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? கோபல்லபுரத்து மக்கள் இந்த புதினத்தை எழுதியவர் கி. ராஜநாராயணன். கி. ராஜநாராயணன். கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம் எதை பின்னணியாக கொண்டது? இந்த புதினத்துடைய பின்னணி என்னன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை இந்திய விடுதலை போராட்டம். இந்திய விடுதலை போராட்டம். கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்துக்கு சாகித்திய அகாதமி விருது கிடைத்த ஆண்டு எது? இந்த புதினத்துக்கு சாகித்திய அகாதமி விருது கொடுத்தாங்க. எப்போ கொடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 1991 கொடுத்தாங்க. 1991. எழுத்துலகில் கி ரா என சுருக்கமாக குறிப்பிடப்படுபவர் யார்? இதுக்கான பதில் கி ராஜநாராயணன். கி ரா அப்படின்னா கி ராஜநாராயணன். யார் தொடங்கிய வட்டார புனைக்கதை மரபு கரிசல் இலக்கியம் என அழைக்கப்படுகிறது? யார் தொடங்கிய வட்டார புனைக்கதை மரபு கரிசல் இலக்கியம் என அழைக்கப்படுகிறது? விடையை பார்க்கலாங்களா? கி ராஜநாராயணன். கி ராஜநாராயணன். கரங்கு இசை விழவின் உறந்தை என்று கூறும் நூல் என்ன? கரங்கு இசை விழவின் உறந்தை இப்படி சொல்லக்கூடிய நூல் அகநானூறு. அகநானூறு. தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? இலக்கண கேள்விங்க. தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். 6 வகைப்படும். அடுத்தது பொறுத்துக. இலக்கண குறிப்பை பொறுத்துங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 4வது இயல் பகுதியிலேருந்து வீடியோ வரும், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். விடையை பார்க்கலாங்களா? மதுரை சென்றார் அப்படின்னா இங்கே என்ன வந்திருக்கணும்? மதுரைக்கு சென்றார் அப்படின்னு வந்திருக்கணும். கூ என்பது மறைந்து வந்திருக்கு. அப்போ வேற்றுமை தொகை வந்திருக்கு. உருபும் பயனும் உடன் தொக்க தொகை வந்திருக்கு. வீசு தென்றல் என்பது வினை தொகை, முக்காலத்துக்கும் பொருந்துற மாதிரி வருது. செங்காந்தல்னா பண்பு தொகை. அடுத்த கேள்வி பொறுத்துக. இலக்கண குறிப்பாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? மார்கழி திங்கள் அப்படின்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. மலர் கை அப்படின்னா உவமை தொகை, மலர் போன்ற கை. தாய் சேய்னா தாயும் சேயும் உம்மை தொகை. முறுக்கு மீசை வந்தார்னா அன்மொழி தொகை. அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் முறையான தொடரை கண்டறிக. இது புக் பேக் கொஷினுங்க. எது கரெக்டான தொடர்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதுதான் சரியான தொடர். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது எதை குறிக்கிறது?
சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி. இதில் வரக்கூடிய பாக்கம் என்பதற்கான அர்த்தம், பாக்கம் என்பது சிற்றூருங்க. பாக்கம் என்பது சிற்றூர். பட்டினம்னா பேரூர், பாக்கம்னா சிற்றூர். அடுத்த கேள்வி, அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்துதல் காரணமாக அமைவது என்ன? அறிஞருக்கு நூல், அறிஞர் அது நூல், இப்படி பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. இங்கே வந்து கூ வந்திருக்குங்க இல்லைங்களா? இங்கே பாருங்கள், அது அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்போ என்ன வந்திருக்கு? வேற்றுமை உருபு வந்திருக்கு. அடுத்த கேள்வி ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். காசிக்காண்டம் என்பது என்ன? காசி நகரத்தின் பெருமைகளை பாடும் நூல். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இந்த செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை என்ன? இந்த செய்தி மூலமாக உங்களுக்கு என்ன தெரிய வருது? விடையை பார்க்கலாங்களா? இன்மையிலும் விருந்து என்பது தெரிய வருகிறது. இன்மைனா வறுமைன்னு அர்த்தம். வறுமையிலும் அவன் விருந்து வந்து சிறப்பாக பண்ணியிருக்கான். இதுதான் நமக்கு தெரிய வருது. அடுத்த கேள்வி, மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து என்று கூறும் நூல் என்ன? மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து என்று சொல்லக்கூடிய நூல் முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளு. வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. இந்த குறளில் பயின்று வரும் அணியை விளக்குக. இது வந்து ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இதில் ஊமை அணி வந்திருக்கு, உவமை அணி வந்திருக்கு. அடுத்த கேள்வி, பொருத்துக. இந்த தொடர்களை கரெக்டாக எடுத்து பொருத்தி மேட்ச் பண்ணணும். விடையை பார்க்கலாங்களா? உப்பில்லா பண்டம் குப்பையிலே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, விருந்தும் மருந்தும் 3 நாட்கள். இதுதான் கரெக்டு. அடுத்த கேள்வி, பொருத்துக. சொல்லுக்கான பொருளை கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? ஊன் அப்படின்னா உணவு. இந்த 2 சுழி ஊன் அப்படின்னா மாமிசம், கரெக்டு. இந்த 3 சுழி திணைனா ஒழுக்கம், கரெக்டு. 2 சுழி திணைனா தானியம், இது கரெக்டு. இங்கே எல்லாமே சரியாக தான் வந்திருக்கு. அடுத்த கேள்வி, பொருத்துக. இங்கே இருக்கிற கருத்துக்களை கரெக்டாக பொருத்தணும்.
விடையை பார்க்கலாங்களா? 3 சுழி அன்னம், அன்னம் என்பது மேல்வாய். 2 சுழி அன்னம் என்பது பறவையையும் குறிக்கும், அரிசியையும் குறிக்கும். இந்த வெள்ளம், இந்த குண்டு லகரம், இந்த வெள்ளம் அப்படின்னு சொன்னால் கருப்பஞ்சாற்றின் கட்டி வெள்ளம். இந்த வெள்ளம் அப்படின்னா நீர் பெருக்கு. இதுதான் கரெக்டு. அடுத்த கேள்வி, கலைச்சொல் அறிவோம். கலைச்சொற்களை பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? செவ்விலக்கியம் அப்படின்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம்னா எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம்னா டிவோஷனல் லிட்ரேச்சர். இதுதான் கரெக்டு. அடுத்த கேள்வி, கலைச்சொற்களை பொருத்துக. கலைச்சொற்களை கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? பண்டைய இலக்கியம் அப்படின்னா ஆன்சியன்ட் லிட்ரேச்சர், வட்டார இலக்கியம்னா ரீஜனல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம்னா ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம்னா மாடர்ன் லிட்ரேச்சர். அடுத்த கேள்வி, பொருத்துக. கலைச்சொற்களை பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? விருந்தோம்பல் அப்படின்னா ஹாஸ்பிட்டாலிட்டி, செல்வம் அப்படின்னா வெல்த், வளைகாப்புனா பேபி ஷவர், விருந்துன்னா ஃபீஸ்ட். அடுத்தது, நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இதில் வந்திருக்கிற அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து அணி வந்திருக்கு. இதில் வந்திருக்கிற அணி உவமை அணி வந்திருக்கு. அற்றுனா அதை போன்றதுன்னு அர்த்தம். இதை வச்சு நம்ம சொல்லிடலாம், உவமை அணி வந்திருக்கு. அடுத்த கேள்வி, திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்களில் சரியானது எது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கீழே இருக்கிற 4 பேரில் எது கரெக்டு? விடை பார்க்கலாங்களா? பெருநாவலர் அப்படிங்கிறது கரெக்டு, முதற் பாவலர் கரெக்டு, பொய்யில் புலவர் கரெக்டு, மாதானுபங்கி கரெக்டு. அப்போ இங்கே இருக்கிற எல்லாமே திருவள்ளுவரை குறிக்கும். அறத்துப்பாலில் உள்ள மொத்த இயல்கள் எத்தனை? திருக்குறளில் 3 பால் இருக்குது. அறம், பொருள், இன்பம். இங்கே கொடுத்துருக்கிறது அறத்துப்பால். அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் 4 இயல்கள் இருக்குது. 4 இயல்கள். அறத்துப்பாலில் உள்ள இயல்களில் பொருந்தாதது எது? மொத்தம் 4 இருக்குன்னு பார்த்தோம். 4ல் எது எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல். இந்த நாலுமே சரிதான். இந்த நாலுமே எங்கே இருக்குது? அறத்துப்பாலில் இருக்குது. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த பகுதியில் எது எது வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது, பொருட்பாலில் உள்ள மொத்த இயல்கள் எத்தனை? அறத்துப்பாலில் 4 இருக்குன்னு பார்த்தோம். பொருட்பாலில் 3 இயல்கள் தான் இருக்குது. 3 இயல்கள். பொருட்பாலில் உள்ள இயல்களில் பொருந்தாதது என்ன?
3 இயல் தான் இருக்குது. ஆப்ஷனை பாருங்கள், 4 ஆப்ஷன் இருக்குது. அப்போ எது தவறு? விடையை பார்க்கலாங்களா? அரசியல், அமைச்சியல், ஒழிபியல், இந்த மூணும் கரெக்டு. இல்லறவியல் வந்து இதுக்கு வராது. இது எதுக்கு வரும்? அறத்துப்பாலுக்கு வரும். அடுத்த கேள்வி, இன்பத்துப்பாலில் உள்ள இயல்கள் எத்தனை? இன்பத்துப்பாலில் 2 இயல்கள் இருக்குதுங்க. ஒன்று களவியல், இன்னொன்று கற்பியல். 68வது கேள்விங்க. உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் என்று பாடியவர் யார்? இப்படி பாட்டை பாடியவர் அறிவுமதி. அறிவுமதி. திருக்குறள் தெளிவுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருக்குறள் தெளிவுரை. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இயலுக்கான வீடியோ ரெடி பண்ண உடனே நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த பாகம் உங்களுக்கு கிடச்சிரும். விடையை பார்க்கலாங்களா? திருக்குறள் தெளிவுரை என்பது வ.உ. சிதம்பரனார் எழுதிய ஒரு புத்தகம், திருக்குறள் தெளிவுரை. 70வது கேள்வி, கடைசி கேள்விங்க. கரிசல் வட்டார சொல் அகராதி என்பதனை உருவாக்கியவர் யார்? கரிசல் வட்டார சொல் அகராதியை உருவாக்கியவர் கி. ராஜநாராயணன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதியில் இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்தடுத்து நிறைய வீடியோ வந்துகிட்ருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். Thank you.